கன்னிராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சாதா. கன்னிராசி நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த பதிவை முழுசாக கேளுங்க. இந்த அக்டோபர் மாதம் இன்றைக்கு 2ஆம் தேதி இரவு 9:05 தொடங்கி 3ஆம் தேதி அதிகாலை 3:18 வரைக்கும் உங்கள் ராசியிலேயே நடைபெறக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றி தான் இந்த பதிவில் நான் தெளிவாக சொல்ல போகிறேன். இந்த சூரிய கிரகணம் நடைபெறுவது உங்களுடைய ராசியிலே நடக்கின்றதுனால நிறைய நமக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் இல்லாத அளவுக்கு நாம் என்னென்ன பண்ணணும், என்னென்ன செய்யணும், இந்த சூரிய கிரகணம் நடைபெறுகின்ற காலத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிற பற்றிய ஒரு முக்கியமான செய்திகளெல்லாம் இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன். அதாவது ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள். இந்த ராகு கேது கிரகங்கள்னால்தான் இந்த கிரகணங்கள், கிரகண தோஷங்கள் நடைபெறுது அப்படிங்கிறதும் ஜோதிடத்தில் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த ராகு கேதுக்களுடைய பிடியில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது தோஷமாக கருதப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் ஜாதகத்தில் இருக்குது. மெயினாக இந்த ராகு கேது கிரகங்கள் அப்படிங்கிற மற்ற கிரகங்களை எல்லாம் விழுங்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும், மற்ற கிரகங்களுடைய செயல்பாடுகளை குறைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அதன் அடிப்படையில் உங்களுடைய ராசியில் புதன் உங்கள் ராசியாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறாரு. கூடவே சந்திரன், சூரியன், கேது 4 கிரகங்கள் இணைந்து இருக்கும். இந்த 4 கிரகங்கள் இணைந்திருந்தாலும் சந்திரன் சூரியன் இணைவு அப்படிங்கிறது ஒரு அமாவாசை யோகம். அதை தாண்டி கேது பகவான் கூட இருக்கின்ற பொழுது இப்போ இந்த வருஷத்துல மிக முக்கியமாக நடைபெறக்கூடிய சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் ராசியில நடக்கிறதுனால நீங்க இன்றைக்கு இரவு 9:05 3ஆம் தேதி பகல் முழுவதும், அன்று இரவு அதிகாலை 3:18 வரைக்கும் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தவிர்க்கணும், எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்கலாம். அதாவது ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள் ஒரு காரியமாக இன்னைக்கு நீங்கள் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு தேதிக்கு நான் இந்த மாதிரியான ஒரு குடும்ப தேவைகளுக்காக, என்னுடைய பொருளாதார தேவைகளுக்காக, என்னுடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களெல்லாம் நான் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த 3ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் நீங்கள் அந்த விஷயத்தை கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யுங்க.
அதாவது ராசியிலேயே நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால நம்முடைய மனம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும். அப்போ மனக்குழப்பம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் இருக்கும். என்ன முடிவெடுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் வரும். ஒரு வேலை விஷயமா வெளியில் போகிறோம், அந்த வேலையை போனால் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் இருக்குங்க. அப்போ இந்த குழப்பத்தோடையே நம்ம போன காரியம் சரியாகுமா? சரியாகாது. அதனால் முக்கியமான காரியமாக இருந்தால் அதை கொஞ்சம் தவிர்த்து இந்த ஒரு நாள் தவிர்த்துட்டு மறுநாள் வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு வீடு சம்பந்தமாக நம்ம ஒரு விஷயத்தை பேச போகிறோம், எடுக்க போகிறோம், இடமாற்றம் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த டயத்தில் தயவு செய்து அதை பண்ண வேணாம். உடல் ரீதியாக மன ரீதியாக நமக்கு ஒரு சோர்வுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அந்த அமைப்பில் இருக்கின்ற பொழுதுதான் இந்த மாதிரியான காரியங்களும் அது சோர்வடையும். அப்படிங்கிறதுனால ஒரு இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக நீங்கள் பார்க்கலாம், பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான விஷயத்தில் போய் கலந்துக்கலான்னுட்டு இருக்கிறேன், அந்த இடத்துக்கு ஒரு அட்வான்ஸ் போட போகிறேன், இல்லை டாக்குமெண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசி முடிக்க போகிறேன் அப்படின்னா இன்றைக்கு ஒரு நாள் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு மறுநாள் பண்ணிக்கலாம். வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கு ஒரு நாள் அதை வந்து தவிர்த்துட்டு மறுநாள் வச்சுக்கலாம். புதிய வாகனங்கள் வாங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்தால் அதை தள்ளி வச்சுக்கலாம். தூரதேச பயணங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சிறப்படையணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு நாள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத காரணத்துக்கு போகிறது ஒன்றுங்க. இன்னைக்கு போகாட்டி பரவாயில்ல, நாளைக்கு போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்துங்கன்னா நாளைக்கே போய்க்கலாம் அப்படின்னு நினச்சா அந்த 3ஆம் தேதி ஒரு நாள் அந்த பயணத்தை நீங்கள் தள்ளி வச்சுக்கலாம். ஏன்னா பயணத்தின் மூலமாக அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். போன காரியங்கள் அப்படிங்கிறது ஜெயமாகாத ஒரு சூழ்நிலை எல்லாம் இருக்கும். அப்போ பயணத்தின் மூலமாக அலைச்சல் வருகின்ற பொழுது உடல் சோர்வாகும், மன சோர்வாகும். அந்த காரியம் அன்னைக்கு போனோம்னா தொன்று தொட்டு இழுத்துக்கிட்டு வேகமாகவே நடக்காத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அந்த ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் தவிர்த்துக்கிறலாம். இதை தாண்டி உங்களுக்குள்ளே எடுக்கின்ற சுய முடிவுகள் அப்படிங்கிறத கொஞ்சம் மாற்றி வச்சுக்கலாம். நல்ல விஷயங்களுக்காக எடுக்கின்ற முடிவுகளை மாற்றி வச்சுக்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒட்டுமொத்தம் அப்படிங்கிறது ஒரு வாக்குவாதங்கள் செய்யாமல் இந்த நாளில் வந்து கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய மனநிலையை நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி நம்ம மனசு குழம்பி வீட்டில் ஏதாவது வாக்குவாதங்கள் பண்ணி சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறத நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னு சொன்னால் அது தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பிலேயே இருக்கும். அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். இந்த சூரிய கிரகண தோஷம் அப்படிங்கிறது நிறைய விதங்களில் நமக்கு பாதிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அந்த பாதிப்புகள் கெட்ட விஷயங்கள்லேருந்து நாம் வெளியில் வரணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த பாதிப்புகளுக்குள்ளே நம்ம சிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த விஷயத்தை நம்ம எடுத்து சொல்கிறோம். இதை தாண்டி இன்று ஒரு நாள் அப்படிங்கிறது கொஞ்சம் மன சோர்வு அடையாமல் மன மகிழ்ச்சியாக இருந்து நம்மளை நாமளே தைரியப்படுத்தி சந்தோஷப்படுத்தி ஆசுவாசப்படுத்தி நாளை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் இந்த தோஷங்கள் அப்படிங்கிறது நமக்கு பாதிக்காத அமைப்பில் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய காரியங்கள் தடை தாமதம் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான். ஒரு முக்கியமாக வந்து ஒரு வேலைக்கு விண்ணப்பிக்கிறது இன்றைக்கு செய்கின்ற பொழுது அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் அது தாமதப்பட்டுக்கிட்டே இருக்கும். இன்றைக்கு தான் முழுவதுமே ஒளிப்படாத இடம். சூரியனுடைய ஒளியும் இங்கே படாது, சந்திரனுடைய ஒளியும் இங்கே படாது. இந்த இரு கிரகங்களுடைய ஒளியை வந்து கேது பகவான் மறைக்கின்றார். அப்போ ஒளிப்படாத இடத்துல என்ன ஒரு காரியம் செய்தாலும் அது சிறப்படையாது இல்லையா? எதற்குமே ஒரு வெளிச்சம் வேணும். வெளிச்சத்தில் செய்யப்படுகின்ற காரியங்கள் தான் சிறப்பாக நடைபெறும் அப்படிங்கிறது. அப்போ நல்ல மன மகிழ்வோடு செய்யக்கூடிய காரியங்கள் சுபத்துவம் பெறும் அப்படிங்கிறது. அப்போ இந்த நேரத்தில் வந்து சுபத்துவம் குறையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள். ஆக கேதுவனுடைய கட்டுப்பாட்டில் இந்த கிரகங்கள் இருக்கின்ற பொழுது இந்த மாதிரியான மைனஸான விஷயங்கள் எல்லாம் செய்யும். என்னதான் புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் புதன் புத்திக்காரகன் அப்படிங்கிறனால இந்த இடத்துல தெளிவான முடிவெடுக்க முடியாது. அப்போ புத்தியும் குழம்பும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அப்போ கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த 3ஆம் தேதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது. வேலை செய்கிற இடங்களில் பார்த்து கொஞ்சம் கவனமாக வேலை செய்யுங்க. அந்த இடத்துல ஒரு ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாளைக்கு கொஞ்சம் பொறுத்து போயிருங்க. இடமாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் மாற்றி வச்சுக்கலாம். தவிர்க்க முடியாத காரணங்களுக்கு நம்ம போகலாம். ஆனால் இன்றைக்கு தேவையில்லை, நாளைக்கு போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி வேலை செய்கிற இடங்களில் மேல் அதிகாரிகளுடைய டார்ச்சர்கள் இருந்தாலும் இன்றைக்கி ஒரு நாளைக்கு நீங்கள் பொறுத்துக்கங்க, வேலை பழுவை பொறுத்துக்குங்க. அதனால் வந்து நமக்கு ஒரு மன விரக்தி அடைகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள், எரிச்சலெல்லாம் வரும். அதையும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அதை நம்ம தொடங்க விட்டோம் அப்படின்னு சொன்னால் அதே இது அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும். மற்றபடி வந்து உங்களுடைய ராசியை வந்து குரு பகவான் வேற பார்க்கிறார். இப்போ இந்த குரு பகவான் வக்ரகதியில் 9ஆம் தேதி தொடங்கி வக்ரகதியில் இருப்பார். நல்ல விஷயங்கள் தான். இந்த கிரகண தோஷம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு குறையும் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் சுபமங்கள நிகழ்வுகளுக்காக நிறைய காரியங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். வீடு மாற்றுறது, புது வீடு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் வரக்கூடிய அமைப்பிலெல்லாம் இந்த காலகட்டம் நமக்கு ஒத்துழைக்கும். அப்போ அந்த புரட்டாசி மாதம் அதற்கான வேலைகளில் ஈடுபடுவோம். ஐப்பசி மாதம் அந்த இடத்துல போய் நம்ம செட்டில் ஆவோம். இப்போ புதிய வேலை, புதிய வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
பெண் பார்க்கும் படலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கிற வில்லங்கங்களெல்லாம் உங்களுக்கு அகன்று நல்ல ஒரு தீர்ப்பாக இருக்கக்கூடிய, உங்களுக்கு அதனால் ஒரு சாதகமாக இருக்கும். அந்த சொத்துக்கள் மூலயமாக நீங்கள் ரொம்ப ஆதாயத்தை பெறுவீங்க. குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அதிகமாக போகக்கூடிய அமைப்பிலெல்லாம் இந்த கிரகண தோஷம் முடிஞ்சு ரொம்ப சிறப்பாக செயல்படுவீங்க. மனம் தெள்ள தெளிவாக ஆரோக்கியமாக இருக்கும். எடுத்த காரியங்களெல்லாம் சிறப்பான வெற்றியை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். போகிற காரியம் சிறப்பாக நடக்கும். அப்போ தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பில் இருக்குங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. செவ்வாய் பகவான் வேற உங்கள் ராசியை நாலாம் பார்வையாக பார்க்கின்றார். அப்போ கிரகண தோஷத்தின் காலம் மட்டும்தான் நமக்கு ஒரு அசுப பலனை தருமே தவிர அது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எல்லாமே யோகம்தான். அப்போ கன்னிராசிக்கு வந்து ஒரு யோகமான காலம் அப்படிங்கிறது இந்த 3ஆம் தேதி அதிகாலை 3:18 அப்புறமா தொடங்குது. அது வரைக்கும் கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை. எல்லா விஷயங்களிலுமே கவனமாக இருங்க. இந்த ஒரு நாள் மட்டும் தொழில் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவெடுக்கிறதெல்லாம் தவிர்த்துருங்க. டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் தவிர்த்துருங்க. அதிகமான பண பரிவர்த்தனைகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கவனமாக பண்ணக்கூடிய அமைப்பில் இந்த காலகட்டம் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி செய்யுங்க. ஏன்னா அசுப பலன் நடக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க. மற்றபடி வந்து ராசிக்கு நேர 7ஆம் இடத்தில் வேற ராகு பகவான். வீட்டில் வந்து கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கொஞ்சம் வேண்டாம் விருப்பத்தன்மையெல்லாம் உண்டு பண்ணக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், கூட்டு தொழில் செய்கிற இடத்துல எல்லாம் கொஞ்சம் வியாபாரம் செய்கின்ற இடத்துல எல்லாம் வந்து நமக்கு ஒரு மந்த நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குங்க. அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. இந்த கிரகண தோஷம் முடிஞ்ச மறு நிமிஷமே வீடு வாசலெல்லாம் எல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்துட்டு நாமளும் அதிகாலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நல்ல முறையில் சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுறதா ரொம்ப சிறப்பான பலனாக இருக்கும். விநாயக பெருமானுக்கு வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்வதனால் இந்த கிரகண தோஷத்திலேருந்து நாம் நிறைய விடுபட்டுறலாம். இந்த தோஷம் நம்மளை பாதிக்காது. ஆக காலையில் எழுந்த உடனே அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வீடு வாசலெல்லாம் சுத்தம் பண்ணி வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணிவிட்டு சூரிய வழிபாடும் பண்ணுங்க. சிவாலயங்களுக்கு சென்று வாங்க. கணபதிக்கு கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அதுவும் அரச மர பிள்ளையாருக்கெல்லாம் நிச்சயமாக விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலமாக படு பாதகமான சூழ்நிலையிலெல்லாம் வந்து நம்ம விடுபடக்கூடிய அமைப்பில் இருப்போம். அப்போ இந்த தோஷம் முழுவதும் நமக்கு விலகி நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும் நண்பர்களே. சரிங்களா? இந்த பதிவில் சொல்லப்பட்ட விஷயத்தை கொஞ்சம் கடைப்பிடிச்சுக்கிட்டா நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்தாருக்கும் நல்லது, நம்ம சுற்றத்தாருக்கும் நல்லது, எல்லோருக்குமே நல்லது. சரிங்களா? காலையில் வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக தோஷங்கள் விலகி வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ மனதார வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.